இறைவனின் திருவருளை பெற வேண்டி தணியாத தாகத்துடன் நாடெல்லாம் சுற்றி தன்னை மேலேற்றக்கூடிய குருவை தேடினார் ஒரு சாது. எங்கு தேடியும் ஞானகுரு கிடைக்காததால் திருநறுங்குன்றம் மலையில் சென்று அமர்ந்தார். அங்கு தொடர்ந்து தவயோகத்தில் ஈடுபட்டார். யோக காட்சியில் ஒரு நாள் குறித்த நாளில் குறித்த நேரத்தில் தன்னை ஞானகுரு தேடி வந்து ஆட்கொள்வார் என்பதை உணர்ந்தார். அந்த குறிப்பிட்ட நாளும் வந்தது. ஒரு வெள்ளாடை துறவி மலையின் உச்சியை நோக்கி நடந்து வந்தார். அருகில் வந்ததும் திடுமென அடியற்ற மரம் போல் விழுந்து அவர் திருவடிகளை இரு கைகளாலும் பற்றி கொண்டார் யோகி. அவர் விழிகளில் நீர் ஆறாய் பெருகியது. குருநாதரோ உடன் குனிந்து அவரை தூக்கி நிறுத்தினார். ஏன் காணும் பதற்றம், அச்சம் விடுவீர், இனி வரும் நாளெல்லாம் இனிய நாட்களே என்று ஆதரவு மொழி பேசி ஆட்கொண்டார். அவரே கல்பட்டு ஐயா, குருவோ வள்ளலார். ஒரு சமயம் மாட்டு வண்டியில் செல்லும்போது கல்பட்டு ஐயா மடியில் பெருமானார் படுத்தார். அப்பொழுது பெருமானாரின் கண்களிலிருந்து நீர் தாரை தாரையாக வழிந்தது. அது கண்டு திகைத்த கல்பட்டையா பெருமானாருக்கு பிள்ளையா குட்டியா என்ன துன்பம் வந்ததோ என்று எண்ணினார். உடன் எழுந்த வள்ளல் அதற்கு இல்லைங்காணும், உண்மையை உணராமல் உலகம் அறியாமையால் இருக்கின்றதே என்று எண்ணியதும் அழுகை வந்துவிட்டது என்றார். அது கேட்டு வள்ளற் பெருமானாரின் உள்ளம் கண்டு கல்பட்டு ஐயா உருகினார்.